தற்போதைய உடனுக்குடன் நேரலை Chennai காவல் ஆணையரகம் எதிரே இந்து முன்னணி அமைப்பினர் திமுகவினரிடையே வாக்குவாதம் நிகழ்ந்து வரக்கூடிய உடனுக்குடன் நேரலையை நாம் பார்த்து வருகிறோம். காவல் ஆணையரகம் எதிரே உள்ள சுவற்றில் இந்து முன்னணி அமைப்பினர் வாசகங்கள் எழுதிய போது இந்த வாக்குவாதமானது எழுந்திருக்கிறது. மெட்ராஸ் வடபாணியில் சுவர் பிரச்சினை காரணமாக அப்பகுதியில் பதற்றம் நிலவி வரக்கூடிய உடனுக்குடன் நேரலையை பார்த்து வருகிறோம். தங்களுக்கு உரிய சுவர் என்று ஒரு தரப்பு வாதிடவே காவல்துறையினர் மற்றும் திமுகவினருக்கு ஆதரவாக செயல்படுவதாக இந்து முன்னணி குற்றச்சாட்டை எழுப்பியிருக்கிறது. இது பற்றிய கூடுதல் தரவுகளோடு இணைகிறார் எமது செய்தியாளர் பார்த்திபன். வணக்கம் பார்த்திபன், தற்போது இந்த சுவர் பிரச்சினை காரணமாக இந்து முன்னணி மற்றும் திமுகவினரிடையே ஏற்பட்ட வாக்குவாதம் குறித்த தற்போதைய தகவல்கள் என்ன விரிவாக பதிவிடலாம் பார்த்திபன்?
நிச்சயமாக சூர்யா, Chennai காவல் ஆணையரகம் எதிரில் இருக்கக்கூடிய இந்த சுவற்றில hindu munnani அமைப்பினர் வந்து தங்களுடைய வாசகங்கள் எழுதி கொண்டிருந்ததாக கூறப்படுகிறது. அப்பொழுது அங்கு வந்த திமுக கட்சியினரை சேர்ந்தவர்கள் இது வந்து திமுக உடைய சுவர் என்று கூறி அவர்களிடம் ஒருவருக்கொருவர் வாக்குவாதத்தில் ஈடுபட்டது பெரும் ஒரு பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கிறது. ஒரு பிரதான சாலை, Chennai காவல் ஆணையரகம் எதிரே இருக்கக்கூடிய இந்த சாலையில முழுவதுமாகவே போக்குவரத்து நெரிசலானது இவர்களால் ஏற்பட்டிருக்கிறது. குறிப்பாக இந்த இந்து அமைப்பினர் வந்து அந்த சுவற்றில வந்து தங்களுக்கு உரிய வாசகங்களை எழுதி வந்திருக்கிறார்கள். வாசகங்கள் எழுதுவதற்கு முன்பதாகவே ஒயிட் பெயிண்ட் அடித்ததாகவும், அதன் பிறகு இவர்கள் வந்து தங்களுடைய வாசகங்களை எழுத முயற்சித்த பொழுது அங்கு வந்த திமுகவினர் தான் வந்து இது எங்களுக்கு உரிய சுவர் என்று திமுகவினர் வந்து இவர்களிடம் வாக்குவாதம் ஏற்பட்டதால் அங்க வந்த போலீசார்களுடைய வந்து பெரும் ஒரு பரபரப்பு ஏற்பட்டது. ஆஹ் போலீசாரிடம் வந்து இந்து அமைப்பினர் வந்து இது தாங்கள் வந்து எடுத்திருக்கக்கூடிய சுவர், இது தங்களுடைய வாசகங்கள் எழுத வேண்டும் என்று இந்து அமைப்பினர் வந்து தெரிவித்ததாக கூறப்படுகிறது. இருப்பினும் வந்து போலீசார் வந்து வந்திருக்கக்கூடிய திமுகவினர்கள் மட்டுமே ஆதரவாக பேசியிருப்பதாகவும் ஒருதலை பட்சமாக போலீசார் நடந்து கொள்வதாகவும் வந்து இந்து அமைப்பினர் குற்றச்சாட்டை முன்வைக்கிறாங்க. இதனால் ஒரு பிரதான சாலை, காலை நேரம் அதிகப்படியான வாகனங்கள் சென்று வரக்கூடிய இந்த காவல் ஆணையரகம், Chennai காவல் ஆணையரகம் எதிர் திசையில் இருக்கக்கூடிய இந்த பகுதியில இந்த போக்குவரத்து நெரிசல் ஏற்பட்டிருக்கிறது. குறிப்பாக அங்க அங்க வரக்கூடிய போலீசார் வந்து இரண்டு பேருமே வந்து காவல் நிலையம் அழைத்து வந்து போய் விசாரணை நடத்திவிடும். அங்கேயே வந்து பேசுவதற்கு முயற்சித்த போதுதான் சாலையில இருவர்களுக்கும் வாக்குவாதம் ஏற்பட்டு கை கலப்பு ஏற்படக்கூடிய சூழ்நிலை இவர்களுக்கு உருவாகி இருக்கிறது. இதனால் வந்து இவர்களுக்குள்ள ஏற்படக்கூடிய இந்த மோதல் காரணமாக சாலையில் செல்லக்கூடிய குறிப்பாக பூந்தமல்லி நெடுஞ்சாலை பயணித்து Chennai அரசு மருத்துவமனைக்கு செல்லக்கூடியவர்களாம் வந்து கடும் சிரமம் ஏற்பட்டிருக்கிறது. அதிக காலை டைமே பணிக்கு செல்வெல்லாம் கடும் சிரமம் ஏற்பட்டிருக்குது. இதனால் வந்து அங்கு வந்து போக்குவரத்து நெரிசலுக்கு ஏற்படாமல் அங்க இருக்கக்கூடியவர்களுக்கு வந்து இடையூறு இல்லாமல் இருப்பதற்கு இவர்களை அழைத்து சென்று உரிய விசாரணை செய்ய வேண்டும் என்று இந்து அமைப்பினர் வந்து தற்போது ஒரு கோரிக்கை வச்சிருக்கிறாங்க. இதனால் ஒரு சிறிது நேரம் அந்த பகுதியில் ஒரு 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 வாக்குவாதம், அதாவது திமுகவினர் வந்து சுவர் எங்களுடையது என்று கேட்பதற்கும், இவர்கள் வந்து சுவர் இந்து அமைப்பினர் வந்து சுவர் வந்து நாங்கள் வாசகங்கள் எழுதுவதற்காக எடுத்திருப்பதாகவும் தெரிவித்திருப்பது பெரும் ஒரு சர்ச்சை ஏற்படுத்தியிருக்கிறது. இது தொடர்ந்து போலீசார் வந்து இவர்களை காவல் நிலையம் அழைத்து சென்று பொதுமக்கள் இடையூறு ஏற்படுத்தாமல் இருப்பதற்கு வகை வழிவகை செய்ய வேண்டும் என்பதுதான் தற்போது அந்த பகுதியில் ஒரு சூழ்நிலை நிலவி வருகிறது என்பது குறிப்பிடத்தக்கது. சூர்யா.
மிகவும் பரபரப்பாக இயங்கி வரக்கூடிய எக்மோர் சாலையில் hindu munnani மற்றும் திமுக இடையே நிலவி வரும் சுவர் பிரச்சினை குறித்த கூடுதல் தரவுகளுக்கு நன்றி பார்த்திபன்.